Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 21ஆம் பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை நன்கு அனுபவிப்போம். கிருதாந்தஸ்ய தூதேஷு சண்டேஷு கோபாத் தக சிந்தி பிந்தீதி மாம் தர்ஜயத்சு மயூரம் சமாருஹ்ய மா பீரீதி த்வம் புரசக்தி பாணிர் மமாயாகி சீக்ரம் என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் பாடலுக்குரிய பதவுரையை சிந்திப்போம். கிருதாந்தஸ்ய சண்டேஷு தூதேஷு, யமனுடைய கொடியவர்களான தூதர்கள், கோபாத் கோபத்தினால், தக சிந்தி பிந்தி இதி எரி குத்து வெட்டு என்பது போன்ற வார்த்தைகளால், மாம் தர்ஜயத்சு என்னை பயமுறுத்தி கொண்டு இருக்கும் பொழுது, மயூரம் சமாருஹ்ய மயில் மீது ஏறிக்கொண்டு, மா பீஹி இதி பயப்படாதே என்று அபயம் கொடுத்து கொண்டு, சக்தி பாணிகி சன் கையில் சக்தி ஆயுதமாகிய வேலை ஏந்திக் கொண்டு, துவம் நீ, மம புரக என் முன்னால், சீக்கிரம் ஆயாகி விரைவில் ஓடி வருவாயாக என்று அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பொழிப்புரை. யமனுடைய கொடிய தூதர்கள் கோபத்தினால் எரி குத்து வெட்டு என்பது போன்ற வார்த்தைகளால் என்னை பயமுறுத்தி கொண்டிருக்கும் பொழுது மயில் மீது ஏறிக்கொண்டு பயப்படாதே என்று அபயம் கொடுத்து கொண்டு கையில் சக்தி ஆயுதமாகிய வேலை ஏந்திக் கொண்டு நீ என் முன்னால் விரைவில் ஓடி வருவாயாக என்று அமைகிறது. மரண சமயத்தில் நீ காட்சி கொடுக்க வேண்டும் என்று முருகனிடம் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. மரண சமயத்தில் யமதூதர்கள் துன்புறுத்துவார்கள். அதே சமயம் கையில் வேல் எடுத்துக்கொண்டு மயில் மீது ஏறி வந்து அஞ்சேல் என்று எனக்கு ஆறுதல் கொடுக்க சீக்கிரம் வர வேண்டும், எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டப்படுகிறது. கிருத்தாந்தக என்பது யமனுடைய பெயர். தக சித்தி பிந்தி இதி முதலிய சொற்கள் கொண்ட மந்திரங்கள் அதர்வண வேதத்தில் மிகவும் பிரசித்தமாக உள்ளன.
யஜுர்வேதத்திலும் கூட இருக்கின்றது. மரணத் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு இறைவனின் தியானம் அவசியமாகிறது. பிறப்பும் துன்பம்தான், ஆனால் பிறப்பு அறியாமையினால் நிகழ்ந்தது. இறப்பும் அறியாமையால் நிகழக்கூடாது. இறக்கும் தருவாயில் நமக்கு இறை சிந்தனை வேண்டும். பிறப்பு மரணம் பற்றிய அறிவுடன் நாம் நமது இறுதி மூச்சை விட வேண்டும். மிகுந்த அறிவோடு இறைவனை வேண்டிக் கொண்டு மரண துக்கத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மரண காலத்தில் நம் உள்ளத்தில் ஏற்படும் துன்பத்தை போக்கிக் கொள்ள இப்பாடல்கள் நமக்கு உதவி புரிகின்றன. மரணத்தை பற்றி கவலை இல்லை, தாராளமாக சாகத் தயார். எனக்குத்தான் முருகன் இருக்கிறானே, நான் உடம்போடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் முருகன் என்னை எப்பொழுதும் காக்கிறான் என்ற சிந்தனை வேண்டும். நான் பிறப்பதற்கு முன்பும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் இறந்த பிறகும் முருகனே உற்ற துணை, எனக்கு ஒன்றும் குறையில்லை. மரண காலத்திலும் என் துன்பத்தை நீக்குவதற்கு நீ சீக்கிரம் வரவேண்டும் என்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடல் தொடர்பான மற்ற உதாரணங்களை நாம் இங்கே ஒன்றன் பின் ஒன்றாக சிந்திப்போம். அருணகிரிநாதர் தம் பாடலில் இழுக்க வந்திடு தூதர்கள் ஆனவர் பிடிக்கும் முன்பு என்ற வார்த்தைகளை கையாண்டிருக்கிறார். இழுப்பது பிடிப்பது என்ற சொற்கள் ஒருவனை மற்றொருவன் வலுக்கட்டாயமாக கைப்பற்றுவதை குறிக்கும். இறக்கும் தருவாயிலும் ஒரு மனிதனுக்கு நிறைவேறாத பல ஆசைகள் இருக்கும். ஆதலால் அவன் யமபடர்களுடன் போராட முயற்சிப்பானேயன்றி அவர்களுடன் தானாகவே செல்வதற்கு சம்மதிக்க மாட்டான். விளைவு என்னவாகும்? அவர்களிடையே சண்டை ஏற்படும். இதைத்தான் அருணகிரிநாதர் தமது கந்தர் அனுபூதியில் சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில்வாகனனே யோகா சிவஞானோபதேசிகனே என்று கூறுகிறார். கா கா என்று சொல்வதன் மூலம் காப்பாற்றுவாயாக காப்பாற்றுவாயாக என்று இறைவனிடம் இரண்டு முறை அருணகிரிநாதர் வேண்டுகிறார். மயில்வாகனனே என்று அழைத்ததன் நோக்கம் ஆபத்தான சந்தர்ப்பத்தை மனத்தில் கொண்டு குமரன் மயில் மீது அமர்ந்து உடனடியாக வரவேண்டும் என்று நினைக்கிறார் போலும். வேதாந்த தேசிகரும் தமது நவமணி மாலை 8வது பாடலில் வெண் சொலாளர் காலதூதர் வீசு பாசம் வந்து என் மேல் விழுந்தழுந்தி யான் அயர்ந்து வீழ்வதற்கு முன்னம் நீ அஞ்சல் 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 என்று அளிக்க வேண்டும்.
அச்சுதா அடியவர்க்கு மருளியக்கும் அடியவர்க்கு மெய்யனே என்று பாடுகிறார். மிகுந்த சங்கடமான தருணங்களில் திருமால் தவறாது அவர் முன் தோன்றி பயப்பட வேண்டாம் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் 3 தடவை அஞ்சல் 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 என்று அழுத்திச் சொல்கிறார். நாமும் இடைவிடாத முருக பிரார்த்தனையால் முருகனடி சேர இப்பொழுதே நம் முயற்சியை தொடங்குவோம். நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 22ஆம் பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் 21ஆம் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.